Sundar C வேலைக்கு போயிட்டாரு. இப்போ rajini எப்படியும் rajini வச்சு ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு அவர் ரெடியாகவே தான் இருக்கார் Kamal Haasan.
ரெடியாக தான் இருக்கார். ஆ
அப்படிங்கும்போது இதுக்கப்புறம் யாராவது ஒரு டேரக்டர் இது பண்ண தான் போகிறாங்க. அப்படிங்கும்போது
ஆமாம், நான் ஏன் இல்லை நான் என் மைண்டில் venkatprabhu இருந்து அது பரவாயில்ல வெங்கட் பிரபுன்னு நேற்று ஒரு ஒரு நண்பர் கூட கேட்டார், அப்போ யாருக்கு சூட் ஆகலாம்? venkatprabhu ஓகே ஆகணும். இப்போ venkatprabhu பிளான் போட்டுட்ருக்காங்க போலுக்கு.
ஓகே.
ஆமாம், வெங்க பார்த்தாங்கன்னா வெங்கட் பிரபுவும் கிட்டத்தட்ட ரஜினியோட நட்சத்திரம் தான்.
ஓ
ஆனால் இவர் பணத்தை உள்ளே போடும்போது இந்த படம் எதிர்பார்த்த அளவு Hit இருக்காது, நஷ்ட கணக்கு தான் காணிக்கும். இவர் என்ன செய்யணும்னா பேசாமல் ஒதுங்கிக்கிட்டு அவர் பணத்தையே போட எல்லா செலவையும் rajini கையில் ஒப்படைச்சிக்கிட்டு எல்லாம் நீ நீ எல்லாம் இது பண்ணுங்க, ரெண்டரை வருஷம் கழிச்சு கணக்கு பார்ப்போம், எனக்கு எனக்குள்ளே தாங்க, நீங்கள் உங்களுக்குள்ளே எடுத்துக்கிடுங்க.
ம் ம் ஓகே.
ஆமாம், இல்லை நான் உங்களுக்கு நான் என்ன தரணும் நான் தாரேன்.
பேர் மட்டும் rkfiன்னு அவரோட ப்ரொடக்ஷன் பேர் இருக்கும். ஆனால் ஓ பேரும் போட முடியாது.
பேரை போட்டாலும் இப்படி தான். இப்போ ஒரு கொலை நடக்கு, ஒரு கொலை நடக்கு, ஒருத்தன் கொன்னுட்டான், அங்கே போய் நீங்கள் நிற்கிங்க, சட்டம் என்ன சொல்லும்?
ஆ ஆ யார் நிற்கிறான்னா அவனை தான் சொல்லலாம்.
அப்போ அந்த பேரை போடும்போது அவருக்கும் அந்த நெகட்டிவ் தாட்டு இருக்கும்.